அமெரிக்காவில் இருந்து ஆண்டுக்காண்டு வெளியேறும் இந்திய ஊழியர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஹெச் ஒன் பி விசா குறித்து அமெரிக்கா புதிய விளக்கம். பிரதமர் Modi யின் ஆத்ம நிர்பர் பேச்சு. இந்தியாவில் இளைஞர்கள் ஏன் ஐடி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை துவக்கக்கூடாது? பார்க்கலாம் இந்த வீடியோவில். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு பக்கம் எனது நண்பர் Modi என்று பேசிக்கொண்டே மறுபக்கம் இந்தியாவுக்கு பாதகமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்தியா மீது கடுமையான வரியை போட்டால் பணிந்து போகும் என்று பார்த்தார். ஆனால் இந்தியா பணியவில்லை. ஒவ்வொரு குண்டாக இந்தியா மீது தூக்கி போடுகிறார். ஆனால் அந்த குண்டை தூக்கி இந்தியா அமெரிக்கா மீது வீசி வருகிறது. ஆனால் ஒன்று, ட்ரம்ப் எது செய்தாலும் அது இந்தியாவுக்கு சாதகமாக முடிகிறது. இந்த நிலையில்தான் ஹெச் ஒன் பி விசா கட்டணத்தில் வெள்ளை மாளிகையின் புதிய விளக்கம் வெளியாகியுள்ளது. சனிக்கிழமை தொழில்நுட்பத்துறையை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருந்த புதிய ஹெச் ஒன் பி விசா கொள்கை குறித்து வெள்ளை மாளிகை ஒரு விளக்கத்தை வெளியிட்டிருந்தது. எண்பத்தெட்டு லட்சம் கட்டணம் ஒரு முறை மட்டும் விதிக்கப்படும் என்றும் அது புதிய விண்ணப்பதாரர்களுக்கே பொருந்தும் என்றும் தெரிவித்துள்ளது. முன்பு ஒவ்வொரு ஆண்டும் எண்பத்தெட்டு லட்சம் விசா புதுப்பிக்க செலுத்த வேண்டும் என்று கூறப்பட்டு இருந்தது. அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லுட்னிக் வெள்ளிக்கிழமை அறிவித்த போது இந்த கட்டணம் ஆண்டுதோறும் செலுத்த வேண்டியதாகவும் புதிய விண்ணப்பங்கள் மற்றும் புதுப்பிப்புகள், அதாவது ரெனியூவல் இரண்டுக்கும் பொருந்தும் என்றும் கூறியிருந்தார். ஆனால் வெள்ளை மாளிகை பத்திரிகை செய்தியாளர் கரோலின் லீவிட் சனிக்கிழமை சமூக ஊடக பதிவில் விளக்கம் அளித்திருந்தார். இது ஆண்டுதோறும் விதிக்கப்படும் கட்டணம் அல்ல, இது ஒரு முறை மட்டுமே விதிக்கப்படும் கட்டணம். புதிய விசா பெறுபவர்களுக்கே பொருந்தும், புதுப்பிப்புகளுக்கு அல்லது தற்போதைய விசா வைத்திருப்போருக்கு பொருந்தாது என்று பதிவிட்டிருந்தார். இந்த நிர்வாக உத்தரவு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அதிகாலை அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விளக்கம் வரும் வரை பல அமெரிக்க நிறுவனங்கள் தங்கள் வெளிநாட்டு ஊழியர்களின் நிலை குறித்து பதற்றத்தில் இருந்தன. சில நிறுவனங்கள் நாடு விட்டு வெளியேறக்கூடாது என்று தங்களது ஊழியர்களை எச்சரித்து இருந்தது. சிலர் விமானத்தில் ஏறிய பிறகும் அமெரிக்காவுக்குள் திரும்ப அனுமதி கிடையாது என்ற அச்சத்தில் மீண்டும் இறங்கிவிட்டதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. லிவிட் தனது பதிவில், ஏற்கனவே ஹெச் ஒன் பி விசா வைத்திருப்பவர்கள் தற்போது நாட்டிற்கு வெளியே இருந்தாலும் மீண்டும் அமெரிக்காவுக்கு வரும்போது எண்பத்தெட்டு லட்சம் கட்டணம் விதிக்கப்படாது, அவர்களது வழக்கமான பயண உரிமைகள் தொடரும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஹெச் ஒன் பி விசா திட்டம் என்பது அமெரிக்காவில் விஞ்ஞானிகள், பொறியாளர்கள், கணினி பொறியாளர்கள் என்ற திறமையான வெளிநாட்டு பணியாளர்கள் மூன்று ஆண்டுகள் பணியாற்றலாம், மேலும் ஆறு ஆண்டுகள் வரை நீட்டித்துக் கொள்ளலாம். இதுபோன்று இரண்டு முறை ஒவ்வொரு இந்தியரும் அமெரிக்காவில் பணியாற்றலாம். இந்தியர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா விநியோகிக்கும் ஹெச் ஒன் பி விசாக்களில் மூன்றில் நான்கு பங்கை கைப்பற்றுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் நான்கு லட்சம் ஹெச் ஒன் பி விசாக்கள் அங்கீகரிக்கப்பட்டன. அதில் மூன்றில் இரண்டு பங்கு புதுப்பிக்கப்பட்டன.
இந்தியா மற்றும் அமெரிக்க நிறுவனங்களின் கவலைகள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த மாற்றத்தை அறிவித்து இது அமெரிக்க தொழிலாளர்களை பாதுகாக்கும் நடவடிக்கை என கூறினார். ஹெச் ஒன் பி திட்டம் குறைந்த ஊதியம், குறைந்த திறன் கொண்ட தொழிலாளர்களால் அமெரிக்கர்களை மாற்றுவதற்காக தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று அமெரிக்கா குற்றம் சாட்டியது. மேலும் ட்ரம்ப் புதிய ஒரு மில்லியன் டாலர் கோல்டு கார்டு குடியுரிமை திட்டத்தையும் அறிவித்தார். சிறந்த ஊழியர்கள் வரப்போகிறார்கள், அவர்கள் பணமும் செலுத்தப் போகிறார்கள் என ட்ரம்ப் கூறினார். முன்பு ட்ரம்ப் கூட்டாளியாக இருந்த எலன் மஸ்க் உட்பட பல முன்னணி தொழில் முனைவோர் ஹெச் ஒன் பி விசாக்களை குறிவைப்பதை தவிர்க்க வேண்டும் என எச்சரித்தனர். ஏனெனில் அமெரிக்காவில் உள்ளூரில் திறமையான மனிதவளம் இல்லை என்று வாதிட்டனர். ஆனால் இதை நாம் எப்படி பார்க்க வேண்டுமென்றால் இந்தியாவுக்கு சாதகமான செயல்களை ட்ரம்ப் செய்கிறார் என்றுதான் நினைக்க வேண்டும். அதாவது பிரதமர் மோடி கூறி வரும் ஆத்ம நிர்பர், மேக் இன் இந்தியா திட்டங்களுக்கு ட்ரம்பின் அறிவிப்பு ஊக்கமளிப்பதாக இருக்கும். இந்தியாவில் அதிகமான ஐடி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இல்லை. இதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும், கடன் வழங்க வேண்டும், மானியம் வழங்க வேண்டும், வரிச்சலுகை வழங்க வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும். மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் ஒரு பேட்டியில் முன்பு கூறியிருந்தார், ஐடி போன்ற துறைகளில் அதிகமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வர வேண்டும் என்றார். ஜோஹோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்புவும் இதைத்தான் கூறியிருக்கிறார். வாருங்கள், இந்தியாவை நாம் மறுகட்டமைப்பு செய்வோம், பயத்தில் இருக்க வேண்டாம். உங்களது வாழ்க்கையை மறுகட்டமைப்பு செய்ய ஐந்து ஆண்டுகள் தான் பிடிக்கும், ஆனால் உங்களது எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும், வலுவாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார். இந்தியாவில் ஸ்ரீதர் வேம்பு போன்றவர்கள் முன்னோடிகள். இவர்கள் இளைஞர்களை ஊக்குவித்து தட்டி கொடுக்க வேண்டும். இந்திய இளைஞர்கள் ஐடி துறையில் சிறந்து விளங்கி வருகிறார்கள். இந்தியர்களை வெளியேற்றினால் பாதிக்கப்படுவது அமெரிக்கா தான். இந்திய ஊழியர்களை நம்பி பல பில்லியன் டாலர் வருமானத்தை பெற்று வருகிறது ஐடி நிறுவனங்கள். அப்படி இருக்கும்போது இந்திய ஊழியர்களை திடீரென அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றினால் நஷ்டமடைவது அமெரிக்கா தான். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து அமெரிக்காவிலிருந்து சுமார் எழுபத்தைந்தாயிரம் பேர் இந்தியாவுக்கு திரும்பி வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்கியுள்ளனர். இதை அமெரிக்காவே அதிர்ச்சியாக தான் பார்த்து வருகிறது. சிலிக்கான் வேலியின் முக்கியத்துவம் குறைந்து வருகிறது. அமெரிக்காவில் கோடிகளில் சம்பாதித்து வந்த இந்தியர்கள் அனைத்தையும் தூக்கி வீசிவிட்டு வந்தார்கள். ஸ்ரீதர் வேம்புவும் அமெரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கு வந்து ஜோகோ நிறுவனத்தை துவக்கினார். இன்று இந்தியாவின் முன்னணி நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது ஜோகோ. அமெரிக்க கொள்கை தொடர்பான தேசிய அறக்கட்டளை வெளியிட்ட ஆய்வின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதத்திலிருந்து வெளிநாடுகளில் இருந்து வந்த தொழிலாளர் எண்ணிக்கை அமெரிக்காவில் சுமார் ஏழு புள்ளி முப்பத்தைந்து லட்சமாக குறைந்துள்ளது. ஆண்டு தொடக்கத்தில் வேலையில் இருந்த சுமார் பதினேழு லட்சம் குடியேற்ற தொழிலாளர்கள் தற்போது அமெரிக்க வேலைப்பட்டியலில் இல்லை. கடந்த ஜூலை மாதம் வெறும் எழுபத்தி மூன்றாயிரம் பணியிடங்களே உருவாக்கப்பட்டன. மேலும் மே மற்றும் ஜூன் மாதங்களில் அறிவிக்கப்பட்ட வேலைவாய்ப்புகளில் ரெண்டு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரம் பணியிடங்கள் திருத்தப்பட்டு நீக்கப்பட்டுள்ளன. வேலையில்லா விகிதம் நாலு புள்ளி ரெண்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது.
ஆனால் நீண்டகால வேலை இல்லாமை இருபத்தேழு வாரங்கள் அல்லது அதற்கு மேல் வேலை இழந்தவர்களின் எண்ணிக்கை பதினெட்டு புள்ளி மூணு லட்சமாக அதிகரித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பின்னர் ஜனவரி முதல் ஜூலை வரை சுமார் பனிரெண்டு லட்சம் வேலை இழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். ட்ரம்ப் நிர்வாகத்தின் குடியேற்றத்திற்கு எதிரான கடுமையான நிலைப்பாடாக இது பார்க்கப்படுகிறது. ஹெச் ஒன் பி மற்றும் பிற விசாக்கள் புதுப்பிப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் ஆகியவையே காரணம் என்று நேரடியாக குறிப்பிடுகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு பேர் வேலைவாய்ப்பை இழந்தனர். கடந்த பத்தாண்டுகளில் ஜூலையில் மட்டும் அறுபதாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் வேலை இழந்தனர். இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை மொத்தம் எட்டு லட்சத்து ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று பேர் வேலைவாய்ப்பை இழந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இந்தியாவே பெஸ்ட் என்பதைத்தான் அமெரிக்காவின் புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இந்த நிலையில்தான் சனிக்கிழமை குஜராத் மாநிலம் பாவ் நகரில் நடைபெற்ற சமுத்திர சே சம்ருதி நிகழ்ச்சியின் போது பிரதமர் மோடி பேசுகையில், இன்று இந்தியா உலக சகோதரத்துவம் என்ற உணர்வோடு முன்னேறிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கு இன்று உலகில் பெரிய எதிரி எவரும் இல்லை. ஆனால் உண்மையில் பார்த்தால் நம்முடைய மிகப்பெரிய பகைவர் வெளிநாட்டு சார்புதான். இந்த சார்பை நாம் எல்லோரும் சேர்ந்து வெல்ல வேண்டும். வெளிநாட்டு சார்பு அதிகமாக இருக்கும்போது அது தேச தோல்விக்கே வழிவகுக்கும். உலக அமைதி, நிலைத்தன்மை, செழிப்பு ஆகியவற்றிற்காக உலகின் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட நாடான இந்தியா ஆத்மநிர்பர் ஆக வேண்டும். பிறர் மீது சார்ந்திருப்பது நாட்டின் சுய மரியாதையை தகர்க்கிறது. நூற்றி நாற்பது கோடி மக்களின் எதிர்காலத்தை பிறரிடம் விட்டு வைக்க முடியாது. நாட்டின் வளர்ச்சியை பிறரை நம்பி கட்டியெழுப்ப முடியாது. வருங்கால சந்ததியின் எதிர்காலத்தை ஆபத்தில் விட்டுவிட முடியாது. எல்லா சிரமங்களுக்கும் ஒரே மருந்து Atmanirbhar Bharat தான் என்றார். அதை எட்டுவதற்காக இந்தியா சவால்களை நேருக்கு நேர் சந்திக்க வேண்டும், வெளிநாட்டு சார்பை குறைக்க வேண்டும், உண்மையான ஆத்ம நிர்பரை வெளிப்படுத்த வேண்டும் என்று பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார். இந்தியாவுக்கு திறனில் எப்போதும் குறைவு இருந்ததில்லை என்றும் குறிப்பிட்டார். தற்போது எதற்கு ட்ரம்ப் தினமும் ஒரு உத்தரவை பிறப்பித்து வருகிறார் என்றால், செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அமெரிக்காவில் வர்த்தகம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு செல்கிறார். ஏற்கனவே கடந்த வாரம்தான் டெல்லியில் இந்தியா அமெரிக்கா இடையே ஒரு நாள் பேச்சுவார்த்தை நடந்தது. இதன் நீட்சியாக பேச்சுவார்த்தை நடத்தவே அமெரிக்கா செல்கிறார் பியூஷ் கோயல். பேச்சுவார்த்தைக்கு அழுத்தம் கொடுக்கவே இது மாதிரி ட்ரம்ப் தினமும் ஒரு அறிவிப்புகளை இந்தியாவுக்கு எதிராக வெளியிட்டு வருகிறார். ஆனால் இந்த அறிவிப்புகளால் இதுவரை ட்ரம்ப் எதையும் சாதித்ததாக தெரியவில்லை. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.